நமஸ்தே சுவாமிஜி. உலகத்துல எத்தனையோ நாடுகள் இருக்கு. நிறைய நாடுகள் அவங்களால இயன்ற முறையில எத்தனையோ துறைகளின் மூலமாக, அறிவியல் துறையா இருக்கலாம், விஞ்ஞான ரீதியா இருக்கலாம், தொழில்நுட்ப துறையா இருக்கலாம், அவங்க இந்த உலகத்தோட முன்னேற்றத்திற்கு பங்களிப்பை வழங்கிட்டு தான் இருக்காங்க. எல்லா நாடுகள்லையும் அறிவாளிகளும் விஞ்ஞானிகளும் நல்ல சிந்தனையாளர்களும் இருந்துட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் நம்முடைய பாரத நாட்டை மட்டுமே புண்ணிய பூமி அப்படின்னு இந்த உலகமே கொண்டாடுது. அது எதனால விளக்கி கூறுங்களேன்.
அருமையான கேள்விமா. இந்த கேள்வி பலரும் கேட்க வேண்டியது. பலருக்கும் இதற்கான சுவாமி விவேகானந்தரின் பதில் என்னவாக இருக்கும் என்பதும் கட்டாயம் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உலகம் என்பது ஒரு வீடு. அந்த வீட்டில் ஒவ்வொரு அறையும் ஒரு நாடுன்னு வைத்துக்கொள்ளுங்கள். பலரையும் சந்திக்கும் ஹாலானது அமெரிக்கா என்று வைத்துக்கொள்ளுங்கள். அதிக அறிவாளிகள் உள்ள நாடான இஸ்ரேல் படிக்கும் அறை. சிறிய நாடுகளாக இருந்தாலும் அதிகமாக நெல்லையும் தானியத்தையும் விளைவிக்கும் ஜப்பானும் தாய்லாந்தும் அந்த வீட்டின் சமையல் அறைகள். ஆனால் நமது பாரதமோ அந்த வீட்டில் உள்ள பூஜை அறையை போன்றது. இப்படி ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு விதமான பங்களிப்பை உலகிற்கு தந்து வருகிறது. மற்ற நாடுகள் உலகின் வெளி தேவைகளை மட்டும் கவனித்து வருகின்றன. ஆனால் நமது பாரதமோ எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று உலகம் முழுவதும் நன்றாக இருக்க பிரார்த்தனை செய்து வருகிறது. கொரோனா காலத்தில் நம்முடைய நாடுதான் உலகத்தில் உள்ள பல நாடுகளுக்கும் கொரோனா தடுப்பு ஊசியை இலவசமாக கொடுத்து உலக மக்கள் யாவரும் அமைதியாக சௌக்கியமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தது. இது நம் நாட்டிற்கே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு தன்மை. சுவாமி விவேகானந்தர் ஒரு இடத்துல சொல்கிறார், தத்துவத்திற்கும் நீதி நெறிக்கும் ஆன்மீகத்திற்கும் பெயர் பெற்றது பாரத பூமி. அது எல்லாருக்குமே தெரியும். பாரதத்தின் உலகிற்கான பங்களிப்பு எவ்வாறு இருக்கும்? விவேகானந்த சுவாமி தமக்கே உரிய ஒரு கவித்துவத்துடன் அதை கூறுகிறார். சத்தம் இன்றியும் விழுந்த இடம் தெரியாமலும் உலகின் அழகிய மலர்களில் வீழ்ந்து அவற்றை மலரச் செய்கிறதோ அவ்வாறே இந்தியாவின் ஆதிக்கமும் உலகம் முழுவதும் செயல்படுகிறது என்று சுவாமி விவேகானந்தர் கூறுகிறார். நமது இந்து மதத்தில் யாகம், பூஜை, கும்பாபிஷேகம் போன்றவை செய்யும் போது லோகக்ஷேமம், அதாவது உலக நன்மைக்காக இவை செய்யப்படுகின்றன என்று மந்திரம் ஓதுவார்கள். அதனுடைய சங்கல்பமும் அப்படித்தான் இருக்கும். மற்றவர்கள் எல்லாம் தங்கள் மதத்தினர் மட்டும் நன்றாக இருக்க வேண்டி ஜபிப்பார்கள், மத பிரச்சாரம் செய்வார்கள். நம் நாட்டில் மட்டும்தான் உலக மக்கள் யாவரும் ஒரே குடும்பம் என்று வசுதைவ குடும்பமாக காணுமாறு நமது சாஸ்திரங்கள் கூறுகின்றன. சுவாமி விவேகானந்தர் இன்னும் ஒரு அருமையான விஷயத்தை கூறுகிறார். நமது பூமியில்தான் வாழ்வு, சாவு, உயிருடன் இருக்க வேட்கை, அந்த உயிரை காப்பாற்ற நாம் மேற்கொள்ளும் வீணான பைத்தியக்காரத்தனமான போராட்டங்கள், அவற்றின் விளைவாக ஏற்படும் தொல்லைகள் ஆகிய பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டு அவற்றிற்கு இதுவரை யாரும் காணாத, இனி காண முடியாத அற்புதமான தீர்வுகளை கண்டுள்ளோம். பாரத பூமியில் மட்டுமே சமய வாழ்க்கை நடைமுறையில் உண்மையாக பின்பற்றப்படுகிறது. மற்ற நாடுகளில் தங்களை விட பலவீனர்களை கொள்ளையடித்து வாழ்க்கையில் சுகங்களை அனுபவிக்க எப்படி வெறியோடு இருப்பார்களோ அதே வெறியோடு இங்கு மட்டுமே ஆண்களும் பெண்களும் வாழ்க்கையின் லட்சியத்தை அடைவதற்காக வீரத்துடன் ஈடுபட்டார்கள். இங்கு மட்டுமே மனித இதயம் விசாலமடைந்து மனிதர்களை மட்டுமின்றி பறவைகள், மிருகங்கள், செடி கொடிகள் ஆகிய பிறவற்றையும் தன்னுள் கொண்டது. இங்கு மட்டுமே, பாரதத்தில் மட்டுமே எல்லையற்று விரிந்துவிட்ட மனித இதயம் மிக உயர்ந்த தேவர்களிலிருந்து ஒரு சிறு மணல் வரை, மிக உயர்ந்தவையிலிருந்து மிக தாழ்ந்தவை வரை எல்லாவற்றிற்கும் இடம் கொடுத்தது. இங்கு மட்டுமே, பாரதத்தில் மட்டுமே மனிதன் பிரபஞ்சத்தை ஆராய்ந்து அதை இடையீடற்ற ஒரே பொருள், அதன் ஒவ்வொரு துடிப்பும் தனது சொந்த நாடி துடிப்பு என்று கண்டான். இது சுவாமி விவேகானந்தருடைய அனுபவம். ஒவ்வொரு பாரதியனுடைய அனுபவம் இப்படித்தான் இருக்கும் என்று சுவாமிஜி கூறுகிறார். கடைசியாக அவர் ஒன்று நம்மிடம் எதிர்பார்க்கிறார். அது என்னவென்றால், நாம் நம்முடைய பூமி புண்ணிய பூமி என்று பறைசாற்றிக் கொள்வதில் பெருமை இருக்கிறது. ஆனால் அதோடு நின்றுவிடக்கூடாது என்பதையும் சுவாமி விவேகானந்தர் தெளிவாக்குகிறார்.
அவர் கூறுகிறார், நீங்கள் ஆன்மீகத்தை நம்புகிறீர்களோ இல்லையோ, நம்முடைய தேசிய வாழ்விற்காவது ஆன்மீகத்தில் நம்பிக்கை கொண்டு அதை ஒரு கையினால் பற்றி கொள்ளுங்கள். பின்னர் உங்களது மற்றொரு கையை நீட்டி மற்ற இனங்களிடமிருந்து எதையெல்லாம் பெற முடியுமோ அவற்றையெல்லாம் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் அவை எல்லாமே உங்கள் வாழ்க்கையின் ஒரே லட்சியமாகிய ஆன்மீகத்திற்கு அடுத்தபடியில்தான் இருக்க வேண்டும். அத்தகைய ஆச்சரியமான உன்னதமான வாழ்க்கையிலிருந்து எதிர்கால இந்தியா உருவாகும். இதுவரை இல்லாத அளவிற்கு பெரும் சிறப்புடன் அத்தகைய இந்தியா உருவாகி கொண்டிருக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. பழங்கால ரிஷிகள் அனைவரை விடவும் மகத்தான ரிஷிகள் தோன்றப் போகின்றனர். மற்ற உலகங்களில் வாழ்கின்ற உங்கள் முன்னோர்கள் தங்கள் வழித்தோன்றல்களாகிய உங்களின் புகழையும் கீர்த்தியையும் கண்டு திருப்தி மட்டுமல்லாமல் பெருமையும் அடைவார்கள் என்பதை நான் காண்கின்றேன். ஒவ்வொரு இந்தியன் மீதும் சுவாமி விவேகானந்தர் எவ்வளவு பெரிய நம்பிக்கை வைத்திருந்தார் என்று பாருங்கள். அதனால்தான் பாரத சனாதன ஞான மரபின் தொடர்ச்சியாக நமக்கு அருள்பவர் சுவாமி விவேகானந்தர். அவருடைய கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட பிரெஞ்சு இலக்கிய மேதை ரொமா ரோலா ஒரு முறை கூறினார், விவேகானந்தரின் கருத்துக்களை பின்பற்றுவதன் மூலம்தான் உலகில் போர் இல்லாத சுபிக்ஷமான அமைதியான வாழ்க்கையை அமைக்க முடியும் என்று கூறினார். மற்ற நாடுகள் நன்றாக இருந்தால் அந்தந்த நாடுகள் நன்றாக இருக்கும். ஆனால் பாரதம் முன்னேறினால் பாரெங்கும் முன்னேற்றம் இருக்கும். இது சுவாமி விவேகானந்தருடைய கருத்துக்களின் திரட்சியாகும். ஆகவே நமது பாரதம் எல்லோரும் இன்புற்றிருக்க ஆன்மீக கருத்துக்களை பல நூற்றாண்டுகளாக தொடர்ச்சியாக உலகிற்கு வழங்கி வருவதால் பாரதம் புண்ணிய பூமி எனப்படுகிறது. மற்ற நாடுகள் எல்லாம் கர்ம பூமியாக இருந்து வருகின்றன என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.